மக்களே, நான் தான் உங்கள் மன்னார் மீனவன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் மக்களே, எங்கள்கிட்ட ஓலை வாழம் பட்டிருக்கு, ஆடாத்திருக்கேன்னு சொல்லுவோம் இதை. இந்த பாருங்கள் மக்களே, உசுரோட அமர்ந்தது. இந்த பாருங்க, உசுரோட கிடக்கு. மற்ற அந்த அதுக்கு ஒரு திருக்க கிடக்கு, புளியந்திருக்கு. இந்த பாருங்க மக்களே, இந்த புளியந்திருக்கு சூம் பண்ணி காட்டுறேன். இதுதான் புளியந்திருக்கு, புளியிற உடம்பு மாதிரியே இருக்குது பாருங்க. இது புளியந்திருக்கு. இந்த பாருங்க, ஆடாத்திருக்கு ஓலை வால். இந்த பாருங்க மக்களே, வாழை பார்த்தீங்களா? இதான் ஓலை வாழைன்னு சொல்கிறோம் நாங்கள். இந்த பாருங்க, இதான் முள்ளிஞ்சு ஓலை மாதிரியே இருக்குது வாழைஞ்சி. ஆ ஓலை வாழைன்னு சொல்கிறோம் நாங்கள். உங்களோட ஊரில் என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல. இதான் ஆடாத்திருக்க ஓலை வாழைன்ற நாங்கள். ஆடாத்திருக்க ஓலை வாழை. பாருங்க மக்களே, சிக்க பாருங்க எப்படி கிடக்குன்ட்டு. இது என்னென்னு எடுக்கிறேன்னு தெரியல, பார்ப்போம். ட்ரை பண்ணுறோம், எடுத்துருவோம்னு நினைக்கிறோம். பாருங்க மக்களே, ஓலை வாழைன்னா பாருங்க. ஒரு ஒரு 30 கிலோ வரும் ஓலை வாழன். அந்த அதை ஒரு 15 கிலோ 20 கிலோ வரும் போல இருக்கு. ஒரு 50 கிலோ திருக்கப்பட்டிருக்கு மக்களே. பாருங்க மக்களே, இந்த பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, திருக்க உசுரோட இருக்குது பாருங்க. இது வந்து செத்த கலரில் இருக்கிறது வந்து கொழுப்பு. செத்தம் வந்தால் அந்த செத்தம் படிஞ்சால் கொழுப்புன்னு சொல்லுவாங்க. கொழுப்பு வடியுது திருக்கைக்கு. இந்த பாருங்க மக்களே, ஆ ஓலை வாழை ஆடா திருக்க கத்துது. இங்க பாருங்க மக்களே, வாயை பாருங்க, இதான் வாய், திருக்கிற வாய். இங்கே பாருங்க, பல்ல பார்த்தீங்களா மக்களே, கடிக்குது மக்களே. இதான் பல்லு திருக்கிற. இங்கே பாருங்க மக்களே பல்லு. ஓகே மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இது பெண் இருக்கு மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் சேனலை. மன்னார் மீனவன்ற சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோக்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். நாங்கள் இப்போ கடலில் கிடக்குறோம். அந்த தான் சல்லி மக்களே, இந்த பக்கத்தில் இருக்குது. இதான் சல்லி. இதை பாருங்கள் மக்களே, இதான் எங்களோட இன்ஜின், இதான் எங்களோட போட்டு. இந்த பாருங்கள் மக்களே, இந்த இப்போ தெரிவு எடுத்துட்டோம். இதான் திருக்கி எடுக்க போகிறோம். இதால் எடுக்க இந்த இருக்கு, இந்த இருக்கு.
இது தட்டி.
ஓகே மக்களே, பாய். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.